நான் போயிட்டு வரேன்.
ம்.
பத்திரமா இருந்தா.
சரி.
என்ன மிஸ் பண்ணுறியா?
ஆமாம்,
தூங்குறாரு. தூங்கட்டும் தூங்கட்டா.
சரி.
போயிட்டு வரேண்ணா.
ஆ, மெத்த விடு, அந்த ஓடு போட்ட விடு. எங்கள் வீடு தான் அது.
முறுக்கெல்லாம் எடுத்து நீ வந்து பேக் பண்ணுறாளா?
எடுத்து வைக்கிறேன். முறுக்கு சாப்பிடுந்தா.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
முறுக்கு சாப்பிடுங்க.
முறுக்கெல்லாம் எடுத்து வந்து டபரால வச்சுன்னு இருக்கிறேன்.
டபரா இல்லை, வாலி.
ம். ரெண்டும் ஒன்று தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அம்மா வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. தீனாவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இங்கே வந்து அங்கே வந்து போகிறதுனால வீடியோவும் எடுக்க முடியல. வரும்போது ஸ்டார்டிங் வீடியோ எடுத்தோம், அவள் தான். அதை விட அம்மா வந்து ஈவினிங் டைம் தான் வருவாங்க. அதனால வீடியோ சரியாக எடுத்து போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அங்கே விழுப்புரம் போகிறோம். அதனால் எல்லாருக்கிட்டையும் ஒரு டாட்டா சொல்லிட்டு போக வேண்டியதுதான். போகலாமா?
ம்.
நான் போயிட்டு வரேன்.
ம்.
பத்திரமா இருந்தா.
சரி.
என்ன மிஸ் பண்ணுறியா?
ஆமாம்.
தூங்குறாரு. தூங்கட்டும் தூங்கட்டா.
சரி.
போயிட்டு வரேண்ணா. போகலாம். தாத்தா போயிட்டு வரேன்.
ஆமாம். போய் வாம்மா.
அப்புறமா வரேண்ணா. பத்திரமா இரு, சாப்பிட. என்னடா அழுகுற கிழவா?
இல்லைம்மா, போய் வா.
சரி, ஃபீல் பண்ணாத. ஆயா கேட்டேன்னு சொல்ல. நான் அடுத்த வாரம் வரேண்ணா. அழாதண்ணா. போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
வெங்கடேஸ்வரப்பா பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு மெத்த வீடு ஓடு போட்டு
ஆ, மெத்த விடு, அந்த ஓடு போட்ட விடு. எங்கள் வீடு தான் அது.
அதுக்கு தான் வண்டி போயிட்டு எப்பயே வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க இப்பதான் போறாங்க.
ஆ ஆ. எப்போ வண்டி வருது எப்போ?
ஒட்டகம் வளர்க்குறீங்களாண்ணா?
ஆ, சரி வரண்ணா.
ம். ம், நீ வண்டி எடுத்துன்னு போகலாம். ஏய் ஏய் போயிட்டு ஏய்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக அம்மா வீட்டிலேருந்து எல்லாருக்கும் ஒரு டாடா சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரைடேன்றதுனால வந்து காலையில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அப்புறம்
எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்தும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வரும்போது குணாவுக்கு வந்து ரொம்ப தலைவலிக்குது சொன்னாலாம்.
வண்டியில் வந்து ரொம்ப தலைவலி எடுத்துச்சு.
ஆமாம், தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி தேவையில்லை நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேன்றதுனால குணாவுக்கு இன்னைக்கு காலையிலேருந்து ஒர்க் இருந்துச்சு. அதனால் காலையிலையும் எடுக்க முடியலையா. அதனால் இப்போ தான் வந்து ஈவினிங் தான் எடுக்கிறோம்.
இப்போ வந்து சாமி கும்பிடணும். அதேமாரி
நானும் குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு டாட்டா சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறேன் வேற.
அம்மா வீட்டுக்கு போன சந்தோஷத்தில் ஸோ வீடியோ கூட எடுத்து போட முடியல மேடமால ஒரு வாரம்.
போகும்போது ஒரு வீடியோ எடுத்திருப்போம்.
ஆமாம்.
அதோட இப்போ வரும்போது பாய் சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கோம்.
ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை.
அப்படி இப்படியும் போயிருந்தனால கொஞ்சம் ஒர்க் விஷயமா கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
வந்து வந்து போயிட்டு இருந்தேன்.
அதனால கொஞ்சம் வீடியோவும் எடுக்க முடியல. தங்கப்பிள்ள
எப்பா அப்பா அப்பா அவ கையில என் முடிய கொடுத்தனா வச்சுக்கா பிச்சு புடுங்குறா. அவளால என்னால ஃப்ரீயாரே விட முடியல. பாப்பா அங்க 2 நாள் சைலண்டா இருந்தா. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா முகம் தெரியல போல. 2 நாள் சைலண்டா இருந்தா. மூணாவது நாள் செம்மையா விளையாட ஆரம்பிச்சிட்டா பாப்பா. இன்னைக்கு வந்து முறுக்கு தான் எங்க அத்தை சுட்டுட்டு இருக்காங்க. தீனா
இந்த ரெசிபி போய் பார்த்தா தான் தெரியும்.
எப்படி முறுக்கு சுடுறாங்கன்னு. தீபாவளி பலகாரம் தான், தீபாவளி தான் சுட்டுருக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால இப்போ வீட்டில் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்காக முறுக்கு சுடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிரசம் கேட்டிருந்தேன், அதனால நாளைக்கு சுட்டு தரேன் அப்படின்னாங்க. போய் பார்க்கலாம்.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு சுட்டுன்னு இருக்காங்க. நம்ம கம்மனு வெந்துன்னு இருக்குது. எப்பவுமே முறுக்கு சுட்டு வச்சுட்டாங்க. நம்ம முறுக்கு ரெடி ஆயிடுச்சா? அப்படியே சூடு எண்ணெயில் கை விட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். விநாயகி என்ன ஆயா கிட்ட போயிட்டா? கொல்லாயா கிட்ட. தாங்கப்பட்டு வீடியோக்கெல்லாம் நல்லா போஸ்ட் கொடுப்பாரு. இங்க பாரு விநாயகி, என்ன ஏய் தங்கப்பட்ட என்ன பண்ணிட்டு இருக்க?
சிரிக்காத தீனா, தேங்காய் நார் உரிச்சிட்டு இருக்கேன். விளக்கு தட்டு தீர்த்த தேங்காய் நார்.
ம். ஆ ஆ.
சில பேர் வியாழக்கிழமை விளக்கிடுவாங்க. நான் சோம்பேறி பட்டுன்னு வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் தீர்த்தினேன். டைம் வேறு ஆயிடுச்சு.
ம். மூளைக்கு மூளைக்கு வேற பாட்டு, சாமி பாட்டு வேற போட்டுருக்குற.
வெள்ளிக்கிழமை வரவே சாமி பாட்டு வேறு போட்டாங்க.
ஆ.
கோயிலுக்கு போயிட்டு வரலாமா ஈவினிங்கா?
போலாம் போலாம்.
ஏன்னா ரொம்ப நாளாச்சு கோயிலுக்குலாம் போய்.
என்ன தேங்காய் அது?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, நான் என்னன்னு சொல்கிறது. என்ன தேங்காவா? தேங்காயில் என்ன தேங்காய் இருக்குது? நல்ல தேங்காய்.
ஓஹோ.
சரி, கோயிலுக்கு போகும்போது பார்க்கலாம்.
ம். இப்போ என்ன பண்ண போற?
விளக்கு தட்டு தீர்த்த போகிறேன் தீர்த்திட்டு சாமி படிச்சுட்டு வெள்ளிக்கிழமை இப்போ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியது தான்.
ம். நிறைய பேர் வியாழக்கிழமை தீத்துருவாங்கல்ல?
ஆமாம், வியாழக்கிழமை தீர்த்துவாங்க, வியாழக்கிழமை தொடச்சிடுவாங்க வீட்டெல்லாம்.
நீ
நான் வெள்ளிக்கிழமை தான் துடைப்பேன், வெள்ளிக்கிழமை தான் தீர்த்துவேன். எனக்கு அப்படி பண்ணால் தான் பிடிக்குது, ஏன்னு தெரியல.
ம். ம். உணா விளக்கெல்லாம் தீத்திட்டு இருக்கியா?
எவ்வளோ வெள்ளையாக எடுத்து போகிறோம். இந்த பவுட்ரு அவ்வளோ கெமிக்கலு பார்த்துக்கோ.
ம்.
இப்படிலாம் தயாரிக்கிறாங்க.
ம்.
நமக்கு வேலையை ஈஸியாக ஆக்கிடுறாங்கப்பா.
குணா, முறுக்கெல்லாம் எடுத்து நீ வந்து பேக் பண்ணுறாளா?
எடுத்து தான் வைக்கிறேன். முறுக்கு சாப்பிடுந்தா முறுக்கு சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. முறுக்கெல்லாம் எடுத்து வந்து டபரால வச்சுன்னு இருக்கிறேன்.
டபரா இல்லை, வாளி.
ம். ரெண்டும் ஒன்று தான்.
பலகாரம் டெஸ்ட் பண்ணி பார்த்துறியா குணா?
பலகாரம் இல்லை, ஒரே காரம் தான். முறுக்கு.
காமெடி, கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாத. ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து சுட்டாங்க அம்மா.
முறுக்கு சுட்ட உடனே தீனா எடுத்துக்கினாரு.
இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அச்சு போடுவாங்களா, அந்த சின்ன சின்னதாக இருக்கும்ல, எனக்கு அந்த மாதிரி முறுக்கு தான் பிடிக்குமே.
சூப்பராக இருக்கும். சின்ன நைஸாக வரும் பாரு.
ம் ஆ, நைஸா. இது ஆமாம், இது இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது.
இது ஸ்டார் மாதிரி
ஆனால் எனக்கு அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதுதான் வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க, நிறைய பேர் விரும்புவாங்க.
நல்லா இருக்கும்.
இந்த முறுக்கு யார் யாரெல்லாம் வந்து விரும்புவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த முறுக்கு எனக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு பிடிக்கும் தீனா.
சரி, ஓகே, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
மொறுக்கு மொறுக்குனுக்குதா? சத்தம் காது தெரிக்குது. கிறிஸ்பியாக இருக்கா? இதுதான் சரியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். Tasty, super.
வித்தியாசமாக இருக்கு.
என்ன சாம்பாருக்கு, கார குழம்புக்கு எதனா தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நான்.
கார குழம்புக்குலாம் எங்களுக்கு சைடு, அதாவது முட்டை வச்சா கூட எங்களுக்கு எடுக்காது. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் முறுக்கு, வத்தல் அந்த மாதிரி தான். சோத்து வத்தல்லாம் வீட்டில்.
பச்சை மிளகா சாம்பார், கிள்ளி கூட சாம்பார், அதெல்லாம் வந்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கார குழம்பு தான் என்ன சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சோத்து வத்தல்லாம் பொரிச்சு வச்சுக்கிறோம். அந்த மாதிரி வத்தல்லாம்
நான் என்னைக்கு காரக்குழம்பு சாப்பிட்டுக்கிறேன். இதை
வீட்டிலே எல்லாம் ரெடிமேடாக பண்ணுறது.
நான் காரக்குழம்பே சாப்பிட்டதில்லை, என்கிட்ட சொல்கிறேன். எனக்கு பிடிக்காது தெரியல கொஞ்சம்.
உனக்கு காரக்குழம்பு பிடிக்காது. எனக்கு வந்து பீட்ரூட் தான் ரொம்ப பிடிக்கும். சாருக்கு பிரியாணி தான் பிடிக்கும். உனக்கு எப்போ பிடிச்சிருக்குது காரக்குழம்புலாம்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சரிப்பா, நீயே சாப்பிட்டு இருக்காத, எனக்கு கொஞ்சம் கொடு, நானும் சாப்பிட்டு பார்க்கணும். எப்படி இருந்தாலும் நான்
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எங்களால் வந்து அவ்வளோ எடுக்க முடியல. வீடியோ ரொம்ப நாளாச்சு போட்டல சரியா. ஆமாம், ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு வீடியோ சரியா போட்டு. இதுக்கப்புறம் ஆனால் தொடர்ந்து கண்டிப்பாக வீடியோ வரும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு தான் போகிறோம்.
ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ வரும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக வீடியோ வரும்.
எனக்கு வேற சளி பிடிச்சிக்கிற மாதிரியே இருக்குது. நான்
தீபாவளி டைமில் கொஞ்சம் வேலையாக அப்படி இப்படி இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியல. வீடியோவே எடுக்க
கண்டினியூஸாக அதுலேருந்து நான் உனக்கும் வேலையாக இருந்துச்சு.
தீபாவளி செலிப்ரேஷன் பண்ண வீடியோவே எடுக்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க, முறுக்கு எடுத்துக்கோங்க. அந்த புகை எரியுது நான் அடுப்பில் வந்து முறுக்கு சுட்டாங்களே, அந்த புகை கண்ணு ரொம்ப எரியுது, ஏன்னு தெரியல.
இன்னும் எங்கள் வீட்டில் சுற்றி இன்னும் புகையே இன்னும் போகல வெளியே, இன்னும் புகையே வெளியே போகல.
நைட்டில் கண்ணு முழிச்சு பாப்பா வேறு பார்த்துக்கிறேன்னா அப்படின்னு அப்புறம் நல்லா தூங்குவார். அவரெல்லாம் எந்த பாப்பாவே பார்த்து மாட்டேன், நான் தான் பார்த்துப்பேன். நைட்டில் கண்ணு முழிச்சு கண்ணு முழிச்சு கண்ணை சுற்றி கருவாலயமும் வந்துருச்சு, கண்ணு எரிச்சலும் வந்துருச்சு. ஆ, சூப்பராக இருக்கும் முறுக்கு.
சூப்பராக இருக்கும். முறுக்கு கடிக்கும் போது கூட தலைவலிக்குது தீனா. நேற்று அந்த வண்டியில் வந்தால் மயக்கம் ஒன்றும் போல. தீனா வண்டியில் வரும்போது என்ன சொன்னேன்னா, எங்கன்னா இறங்கி அதான் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் அப்படி இருக்கும்போது இறங்கி தான் எப்படி இருந்தாலும் ரெஸ்ட் எடுத்துன்னு வரணும். அவரே பாவம் இறங்கி இறங்கி ஜூஸ் வச்சு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னாரு. நேராக வீட்டுக்கு வண்டி விடு, நான் பாப்பா வச்சு கீழே இறங்கினா மயக்கம் போட்டு தான் விழுவேன், அவ்வளோ தலைவலி எனக்கு அப்படின்ட்டு. அவரும் பார்த்தீங்கன்னா வண்டி எங்கேயும் நிறுத்தாம அடிச்சு ஓட்டிட்டு வந்துட்டாரு வீட்டு வரைக்குமே. வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 3-4 சொம்பு தண்ணி குடிச்சிருப்பாரு அவரு.
வர வழியில அந்த ஒட்டகம் வர வழியில அந்த ஒட்டகத்தை பார்த்துட்டு நிறுத்தினேன், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டக வீடியோ பார்த்துருப்பீங்க, முன்னாடி அவர் போட்டிருப்பாரு.
அந்த ஒட்டகம் வீடியோ, அந்த ஒட்டகத்தை போய் பார்க்கறதுக்கு கூட விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இவன்.
சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நினச்சிருந்தது நான் பாலைவனத்துல தான் ஒட்டகம் இருக்குன்னு.
வண்டி இடையவே நிறுத்திட்டு டப்புன்னு வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன். அதை கூட ஒழுங்கா போய் பார்க்க முடியல.
இந்த வெதருக்கு இங்கேயும் இருக்குது பேரு ஒட்டகம்லாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒட்டகம் நேரில் பார்த்தேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
<laughs>